இந்தபழக்கங்கள் மட்டும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நீங்கள் என்ன தான் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராகவே இருந்தாலும் இந்த பழக்கங்கள் மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இது உங்களோட பணத்தை சேமிக்க விடாது, வாழ்க்கையில் உங்களை பணக்காரராக ஆக விடாது. 1, அடிக்கடி உங்களோட மொபைல் ஃபோனை மாற்றிக்கிட்டே இருக்கிறது. நம்மளோட ஃபோன் சரியில்லை, அதில் தான் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் போது மாற்றுறோன்னா அது வேறு விஷயம். ஆனால் ட்ரெண்டுக்காகவோ இல்லை எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் அப்படின்ற காரணத்துக்காகவோ மாற்றுறது அப்படின்றது தேவையில்லாத விஷயம். 2, இஎம்ஐயில் பொருட்கள் வாங்கக்கூடிய பழக்கம். இந்த பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிற பணம் வாழ்நாள் முழுக்க இஎம்ஐ கட்டி கட்டியே போகுமே தவிர செலவு போக சேமிப்புக்கு அப்படின்னு எடுத்து வைக்கவே முடியாது. 3, அளவுக்கு அதிகமாக ட்ரெஸ் எடுக்கிறதுல பணத்தை செலவழிக்கிறது. அதாவது நமக்கு ஒரு தேவை இருக்குது, இல்லை ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் அந்த டைமுக்கு நம்ம எடுக்கிறோம் அப்படின்றது வேறு. ஆனால் தேவையில்லாமல் ட்ரெஸ்ஸுக்காக நிறைய பணத்தை செலவழிக்கிறது, அடிக்கடி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது. 4, அடிக்கடி ஹோட்டலில் சாப்பிட்றது. அதாவது வீட்டில் உடம்பு சரியில்லை, இல்லை வேறு ஏதாவது காரணத்தினால சமைக்கலை அப்படின்னும் போது நம்ம வெளியே சாப்பிட்றோம் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் சம்மந்தமே இல்லாத காரணங்களை சொல்லி அடிக்கடி வந்து ஹோட்டலில் சாப்பிட்றது உடம்புக்கும் கெடுதி, நம்மளோட காசையும் வந்து வீண் விரயம் பண்ணுற மாதிரி தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம வந்து மறந்துடக்கூடாது. பணத்தை செலவழிக்கிறது ரொம்ப சுலபம், ஆனால் சேமிக்கிறதும் கஷ்டம், அதை சம்பாதிக்கிறது அதை விட கஷ்டம். பணம் இருந்து அதை நம்ம செலவழிக்கும் போது நமக்கும் நல்லாயிருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் பணம் எல்லாமே தீர்ந்து போய் நம்மளோட அன்றாட தேவைக்கு கூட இல்லை அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது தான் நம்ம செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றது புரிய வரும். அதனால் நல்லா சம்பாதிக்கும் போதே நம்ம வந்து சேவ் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். ஏன்னா இதே வாய்ப்பு நமக்கு திரும்ப கிடைக்குமா அப்படின்றது நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் உங்களோட உடம்புலையும் மனசுலையும் தெம்பு இருக்கும்போதே நல்லா சம்பாரித்து உங்களுக்குன்னு சேர்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாளைக்கு முதுமையில் யாரோட துணையும் இல்லாமல் தனிமையில் விடப்பட்டாலுமே கூட தன்னம்பிக்கையோடு வாழலாம். நான் சொன்ன இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.